அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் இரண்டு பாங்கிற்கு இடையில் நமக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த மூன்று சூறாக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சூறாக்களினுடைய சிறப்பை நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா இன்றைக்கு நான் ஃபஜ்ருக்கு ஓதினேன், லுஹருக்குள்ளே அல்லாஹ் எனக்கு பதில் கொடுத்துட்டான். அது ஒரு பெரிய ஒரு தேவை, அவ்வளோ ஒரு பெரிய தேவையை அல்லாஹ் இரண்டு பாங்கிற்கு இடையில் எனக்கு கபூலாக்கி கொடுத்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த நிமிடம் நீங்கள் ஓதுனீங்கன்னா அடுத்த பாங்கிற்குள்ள அரை மணி நேரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுப்பான். ஏன்னா இந்த சூறா எனக்கு மட்டும் கிடையாதுங்க, ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பதில் கொடுத்துட்டு வர்ற சூறா. அதுலேயும் இன்றைக்கு நான் ஒரு பெரிய தேவைக்காக மூன்று சூறாக்களை நான் ஓதுனேன். மூன்றுமே மகத்தான சிறப்புகள் கொண்ட சூறாக்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்குது. இந்த மூன்றையுமே சேர்த்து ஓதும்போது ஒரு பெரிய தேவை எனக்கு நிறைவேறுச்சு. அதனால் இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்றையும் சேர்த்து நீங்கள் ஓதி பாருங்க. ஒவ்வொரு சூறாவையும் நூறு முறை ஓதுங்க. அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய தேவையை மனதில் வச்சுருந்தாலும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அந்த சூறாக்கள் என்ன அப்படின்னா, அதுதான் முதல் சூறா சூரா நஸ்ர். இந்த சூரா நஸ்ர் உதவியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூறா. அல்லாஹ்விடத்தில் நம்ம ஒரு உதவியை கேட்டோம் அப்படின்னா அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியில் மறுக்காமல் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூறா. இதை ஓதி பலருக்கும் பலன் கிடைச்சிக்கிட்டே வருது. அரை மணி நேரத்தில் எனக்கு கபூல் ஆகுச்சு, அடுத்த நிமிடம் எனக்கு கபூல் ஆகுச்சு அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை யாரெல்லாம் நம்பிக்கையோடு ஓதுறாங்களோ, அல்லாஹினுடைய உதவியை மட்டும் எதிர்பார்த்து ஓதுறாங்களோ அவங்களுக்கு கட்டாயமாக அல்லாஹ் தாலாவினுடைய உதவி தேடி வரும். அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு ஓதுங்க. அடுத்தது இரண்டாவது சூறா என்ன அப்படின்னா சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸுக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த சூறாவை நம்ம மூன்று முறை ஓதணும் அப்படின்னா குர்ஆனை முழுவதுமாக ஓதிய நன்மை நமக்கு கிடைக்குது. இன்னும் இந்த சூறாவை பத்து முறை ஓதணும் அப்படின்னா சொர்க்கத்தில் அல்லாஹ் நமக்காக ஒரு வீட்டை கட்டுறான். இன்னும் இந்த சூறாவை நூறு முறை நம்ம தஸ்பீஹ் செஞ்சோம் அப்படின்னா எண்ணிலடங்காத பலன்கள் அல்லாஹ் கொடுக்குறான். இன்னும் ஐயாயிரத்திற்கு மேலே நமக்கு பலன்கள் கிடைக்குது. அந்த ஐயாயிரத்தில் நம்ம தேடிட்டு இருக்கக்கூடிய தேவைகள் அனைத்துமே உள்ளடங்கி இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறா நமது தேவைகள் அனைத்தையுமே கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்தான சூறா. இந்த சூறாவை யார் ஒரு இருப்பில் இருநூறு முறை தஸ்பீஹ் செய்கிறாங்களோ அவங்களுடைய தேவைகள் எதையுமே அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். எனவே இந்த சூறாவையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவது சூறா சூரா கௌசர். சூரா கௌசரை மட்டும் நம்ம கவலையோடு இருக்கும்போது ஓதணும் அப்படின்னா மனதிற்கு எங்கிருந்து அந்த நிம்மதி வரும் அப்படின்னே தெரியாது. அந்த அளவு அல்லாஹ் தஆலா நம்மோட உள்ளத்தை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடிய ஒரு சூறா. ஏன்னா நபி அவங்க கவலையாக இருக்கும்போது அல்லாஹ் இறக்கிய சூறா. அதனால் இதை யார் ஓதினாலும் அல்லாஹ் அவங்களுக்கு உடனே கவலைகளை நீக்குவான். அது எவ்வளோ பெரிய கவலையாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு எனக்கு இந்த பிரச்சனை நடந்துடக்கூடாது, எனக்கு இந்த பிரச்சனை இன்னைக்கு லேசாகிடணும், என்னால் இதை தாங்கிக் கொள்ளவே முடியலையா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் இந்த சூறாவை மட்டும் ஓதி நீங்கள் துவாவை கேட்டு பாருங்க. அல்லாஹ் தாலா உங்களோட கவலைகளை காணாமல் ஆக்குவான். ஏன்னா உங்களோட கவலைக்கான காரணத்தை அல்லாஹ் உடனே சரி பண்ணிடுவான். இன்னும் எனக்கு இன்றைக்கு இந்த தேவை நடந்தால் தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும், எனக்கு இந்த பிரச்சனை இன்னைக்கு நடக்கவே கூடாது யா அல்லாஹ் என்னை காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி உங்களோட உள்ளத்தில் நீங்கள் கவலை சார்ந்த எந்த ஒரு தேவையை நீங்கள் இந்த சூறாவை முன்னிட்டு வச்சாலும் அல்லாஹ் உங்களோட கவலைகளை நீக்கிடுவான். ஏன்னா இன்று வரைக்கும் எனக்கு கவலை வந்துச்சு அப்படின்னா ஒரு இடத்துல உட்காந்து சூரா கௌசரை தான் நான் ஓதுவேன், அல்லாஹால என்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகளை நீக்கிடுவான். அதே போல் நீங்களும் ஓதி பாருங்க. ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி நீங்களும் சொல்லுவீங்க, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் என்னோட கவலைகளை லேசாக்கிட்டான் அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒரே இருப்பில் என்னுடைய துஆ கபூல் ஆகணும் அப்படின்னா இந்த சிறந்த மூன்று சூறாக்களை மட்டும் நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. அரை மணி நேரத்தில் உங்களுக்கு பதில் நிச்சயமாக கிடச்சிரும் இன்ஷா அல்லாஹ். இந்த நிமிடம் ஓதுங்க, அரை மணி நேரத்தில் கண்டிப்பாக உங்களோட துஆக்களை அல்லாஹ் கபூலாக்கியிருப்பான். எனவே உங்களுக்கு கவலையான ஒரு தேவையாக இருந்தாலும் அல்லது மகிழ்ச்சியான ஒரு தேவையாக இருந்தாலும் அல்லது உடனே எனக்கு நடக்கணும் அப்படின்ற அவசர தேவையில் இருந்தாலும் சரி, உங்களோட தேவை எவ்வளோ பெரிதாக இருந்தாலும் இந்த மூன்று சூறாக்களை ஒவ்வொரு சூறாவையும் நீங்கள் நூறு முறை தஸ்பீஹ் செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஓதிய இடத்தை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுக்கு நற்செய்தி கூறுவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த மூன்று சூறாக்களையும் அதிக அளவில் நாம் வாழ்நாளில் ஓதி இதனுடைய நன்மையையும் சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.